படைப்பதினால் என் பெயர் இறைவன் என்ற கண்ணதாசனின் காலத்தால் அழியாத வரிகள் நம் அனைவருக்கும் தெரியும். அதில் துளியும் பொய்யில்லை. அந்த கர்வம் படைப்பாளனுக்கு தகுதியானது. எழுத்தாளர் வெற்றிச்செல்வனின் அப்படியொரு படைப்பான செவகாளி நூல் அறிமுக விழாவில் நாம் இணைந்திருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் மோகன் ஹரிவர்த்தினி, இன்றைய நிகழ்ச்சியின் நெறியாளர். இங்கு கூடியிருக்கும் நம் அனைவருக்கும் இருக்கும் ஒற்றுமை தன்மையாக நம் மொழி இருக்கிறது. நாம் நமது மொழி உணர்வில் ஒன்றுபட்டவர்கள். அத்தகைய போற்றுதலுக்குரிய மொழியை வணங்கி இப்பொழுது மொழி வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அனைவரும் அமரலாம். கோவில்களின் நகரான குடந்தையில் பிறந்து பாலிய காலம் முதல் காவிரியில் சுழித்தோடும் இசையில் மயங்கி அதே நயத்தோடு தன் படைப்புகளையும் எழுதி வரும் கவி மாரிமுத்து அவர்களை வரவேற்புரை வழங்க அழைக்கிறோம். ஒரு நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுப்போம்.
தேனினும் இனிதான சுவையே, வானினும் பெரிதான நிலையே, உதிரத்தில் கலந்திட்ட உணர்வே, மதுரத்தில் துவைத்திட்ட அமுதே, காலத்தால் அழியாத அறிவே, ஞாலத்தார் வியந்திடும் மொழியே, உன்னை பெற்றவள் வாய்மொழி கேட்டேன், கற்றவன் சொல்வழி அறிந்தேன், வற்றிடா ஆற்றினை குடித்தேன், பெற்றிடா இன்பத்தை அடைந்தேன், பற்றுடன் போற்றுவேன் தமிழே என்று தமிழுக்கு தலைவணங்கி என்னில் மூத்தோர்களிடமும் கற்றோர்களிடமும் ஆசி பெற்று வரவேற்புரையை வழங்கும் இச்சிறுவன் மாரிமுத்துவின் அன்பான வணக்கங்கள். கடையர்கள், அதாவது நிலத்தை கடக்கும் ஆயர்கள், இவர்கள் நிலத்தை கைப்பற்றுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. முல்லைக்காட்டில் தாளம்பூ சூடி தன் எல்லைகளை நீட்டி நிலத்தை பூக்க செய்து கொண்டும் ஆணிரை மேய்த்து கொண்டும் இருக்கும் செவகாளியின் துரட்டி கருப்பனின் அரிவாளை சோதித்து பார்க்கும். அப்பேற்பட்ட செவகாளியை இங்கே அழைத்து வந்திருக்கும் எழுத்தாளர் கவிஞர் சகோதரர் வெற்றிச்செல்வனுக்கு என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். முதலில் இந்நூலுக்கு சிறப்புரை வழங்கவிருக்கும் எழுத்தாளர் கவிஞர் விருதுகளுக்குள்ளான நூலாசிரியர் திருவாட்டி அழகுநிலா அவர்களையும், வாசிப்பை சுவாசிப்பாக பாவித்து நூல்களுக்கு சிறந்த விமர்சனம் தரும் Voice of Paanan YouTube channel நிர்வாகி நண்பர் வினோத் அவர்களையும் வரவேற்கிறோம்.
சிங்கப்பூரில் துடிப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கும் அமைப்புகள் சார்ந்து வந்திருக்கும் கவிமாலை அமைப்பின் உறுப்பினர்கள், சொல்லாடும் ஒன்றின் உறுப்பினர்கள் மற்றும் குழுவினர்களின் குழுவினர்கள், சிங்கப்பூர் எழுத்தாளர் கழக உறுப்பினர்கள், வாசகர் வட்ட உறுப்பினர்கள், பேச்சாளர் மன்ற நண்பர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த கவிஞர்கள், எழுத்தாளர்கள், நண்பர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம். இச்சிறுகதை தொகுப்பு நூல் வெளியீட்டிற்கு இசையை கோர்த்து நமக்காக மெல்லிசையை மீட்ட வந்திருக்கும் திரு குமார் மோகன் அவர்களை வரவேற்கிறோம். குளம்படி பதிப்பாசிரியர் தா. இளங்குமரன் அவர்கள், என்னை போன்ற இளைய தம்பிகளை ஊக்குவிக்கும் அண்ணன் நாணற்காடன் சரவணன் அவர்கள், அலர் பதிப்பக உரிமையாளரும் இந்நிகழ்வின் ஏற்பாட்டாளருமான செந்தில்குமார் நடராஜன் அவர்கள், நிகழ்ச்சியின் நெறியாளர் மோகன பரிவர்த்தினி மற்றும் புகைப்பட கலைஞர் மகேஸ்வரன், நூலாசிரியரின் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், மேலும் இந்நிகழ்விற்கு வருகை தந்த இலக்கிய ஆர்வலர்கள், அன்பர்கள், படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள், முனைவர்கள், கவிஞர்கள், வாசிப்பாளர்கள், தொண்டுழியர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று அகழ்கிறோம். நன்றி.
வரவேற்புரை வழங்கிய கவி மாரிமுத்து அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.